Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் கத்திரிக்காய் இருக்குங்க. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பறிக்கலாம். கத்திரிக்காய் வந்து சூப்பராக இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் காய் கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் விட்டுட்டோம். மழைக்கும் அதுக்கும் பார்த்திங்களா செடியெலாம் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக திடீர்னு இருந்த மாதிரி செடிகள்லாம் வளர்ந்துருச்சு இந்த மழையில். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்தி வளர்த்தியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் செடி. கொத்தரங்காய் வந்து பார்த்திங்கன்னா காய் ரொம்ப சின்ன சின்ன காயாக தாங்க விற்கிது இந்த தடவை. கத்திரிக்காய் பரவாயில்ல, கத்திரிக்காய் வந்து நல்லாவே விற்கிது. காய் நல்லா ஓரளவுக்கு பெருசாக இருந்தாலும் பார்க்குறது காய் பெருசாக இருக்குது, ஆனால் பிஞ்சு காய் தான். அங்கங்கே செடி மரவில் இலை மரவில் பார்த்திங்கன்னா காய் இருக்கிறதே தெரியல. இலை வந்து அந்த அளவுக்கு பெரிய பெரிய இலையாக அந்த மழைக்கும் அதுக்கும் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பீக்கங்காய் செடியிலையும் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் இருந்துச்சு, இருக்குது. மூணு காய் இருந்ததுனால பெரிய பெரிய காயாகவே இருந்தது. இதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலாவது டைம் வந்து பீக்கங்காய் வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். கட் பண்ணிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கத்திரிக்காய் பறிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு பீக்கங்காயும் பறிச்சிட்டாங்க. பீக்கங்காய் பாருங்கள், அதுலேயும் ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே பார்த்திங்கன்னா பீக்கங்காய் இருக்குது. அதுவும் காட்டுறேன் பாருங்கள். காய் வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காயும் வச்சுருக்குங்க. இந்த மழைக்கு நிறைய பூ பிஞ்சு எல்லாமே நிறைய வச்சுருக்கு. Happy gardening friends.